வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மிகுந்த மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் நடைபெற்று கொண்டிருக்கிற இளையோர் தேர்தல் பயிலரங்கத்தில் நிறைவாக உரை நிகழ்த்த இருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் பாரதி கூறுவானே, நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத அறநெறி, திமிர்ந்த ஞானச் செருக்கு, அந்த பண்புகளுக்கு இலக்கணமாக திகழுகிற தோழர் துரை வைகோ அவர்களே, எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கையை இந்த இளைஞர்கள் தருகிறார்கள் என்று இளம் தலைவர்களின் தோளிலே தட்டி வாழ்த்தி அமைந்திருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் பூமிநாதன் அவர்களே, வரவேற்புரை வழங்கிய தலைநகர் தளபதி தலைவர் வைகோ அவர்களை நெஞ்சத்திலே சுமந்து கொண்டு 50 ஆண்டு காலம் தலைவரோடு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர் வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய தளபதி ஜீவன் அவர்களே, அணிகளின் செயலாளர்களான இந்த நிகழ்ச்சி மகத்தான வெற்றி பெறுவதற்கு குறுகிய காலத்தில் சுமார் ஒரு 10 நாட்களில் அயராமல் சலிப்பில்லாமல் உழைத்து இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக ஆக்கி காட்டியிருக்கிற இளம் தோழர்கள், இளைஞரணி செயலாளர் தம்பி ஆசை தம்பி அவர்களே, மாணவரணி செயலாளர் தம்பி பால சசிகுமார் அவர்களே, பொறியாளரணி செயலாளர் அருமை தம்பி ஹேமநாதன் அவர்களே, இணையதள ஒருங்கிணைப்பாளர் தோழர் மினர்வா ராஜேஷ் அவர்களே, ஆபத்து உதவிகள் அணிகளுடைய அமைப்பாளர் சுமேஷ் அவர்களே, தொண்டரணி ஆலோசகர் தளபதி மதுரை பாஸ்கர் உள்ளிட்ட வருகை தந்திருக்கக்கூடிய இளம் தோழர்களே, மாவட்ட செயலாளர்களே, காலத்தின் அருமைப்பாடு கருதி அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று புதிதாய் பிறந்ததாக நான் உணர்கிறேன். 1993 மீண்டும் திரும்பிவிட்டதோ என்கிற உணர்வை அண்ணன் பூமிநாதன் அவர்கள் பேசியது போது சொன்னதை நான் எண்ணி பார்க்கிறேன். ஏறத்தாழ 30 ஆண்டு காலம் நெடும் பயணத்தை நம்முடைய தலைவர் வைகோ அவர்கள் நடத்தினார்கள்.
எதிர்நீச்சல் போட்டார்கள். நெருப்பு ஆற்றிலே நீந்தி நம்முடைய தலைவர் இந்த மாபெரும் பேர் இயக்கத்தை 30 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே கொள்கைக்காக கட்டி எழுப்பப்பட்ட இந்த மணிமாளிகை, திராவிட மணிமாளிகையை எவ்வளவோ சோதனைகளுக்கு மத்தியிலே கட்டி காப்பாற்றி நிலைநிறுத்தினார்கள். 30 ஆண்டு காலம் இந்த மாபெரும் இயக்கத்தை, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்முடைய தலைவர் அவர்கள் கொள்கை வழியிலே நின்று இந்த இயக்கத்தினுடைய லட்சியத்தை வெற்றியடைய செய்திருக்கிறார்கள். இதோ அடுத்த அத்தியாயம் தொடங்குகிறது. தேர்தல் அரசியலிலே வெற்றி பெறுவதற்கு இதோ இளம் தலைவர் துரை வைகோ புறப்பட்டிருக்கிறார். அதற்கு அகரம் எழுதுகிற நிகழ்வாக 1000க்கும் மேற்பட்ட இளைய பட்டாளம் இந்த இடத்திலே குழுமி இருக்கிறது. சிராஜ் மஹாலில் எழும்பூரில் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நிகழ்ச்சியாக ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இங்கே குழுமி இருக்கிறீர்கள். நம்முடைய பாதை எது? தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே நாம் எங்கே இருக்கிறோம்? எதை நோக்கி நம்முடைய பயணத்தை எடுத்து செல்ல வேண்டும்? இது தேர்தல் பயிலரங்கம், இளையோருக்கு வழிகாட்டுகிற பயிலரங்கம் என்று அமைக்கப்பட்டிருந்தாலும் கூட அரசியல் பயிலரங்கமாகவும் இந்த நிகழ்ச்சியை இங்கே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எதிர்கால அரசியலில் தமிழ்நாட்டிலே எந்த லட்சியத்துக்காக, கொள்கைக்காக இந்த மண்ணிலே திராவிட இயக்கம் கட்டி எழுப்பப்பட்டதோ, 100 ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய உபகண்டத்திலே இயக்கங்கள் என்று பார்த்தால் நாட்டின் விடுதலைக்கு பாடுபட்ட காங்கிரஸ் கட்சி, இந்திய விடுதலைக்கு அன்றைக்கு சிறையிலே அடைக்கப்பட்டு கிடந்த தலைவர்கள் பொது உடைமை இயக்கம், அதற்கு அடுத்தது 100 ஆண்டு கிடந்திருக்கிற இயக்கம் இந்திய உபகண்டத்திலே நம்முடைய திராவிட இயக்கம். சமூக நீதி தத்துவத்திற்காக, மொழி உரிமைக்காக, இன உரிமைக்காக, தமிழர்களின் பண்பாட்டு உரிமைக்காக திராவிட இயக்கம் இந்த மண்ணில் 100 ஆண்டு காலம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த கொள்கை சுடரை ஏந்தி சென்றார்கள் என்றால் அதற்கு மிகப்பெரிய ஆபத்து இன்றைக்கு வந்திருக்கிறது.
பெரியார் காலத்திலே வராத ஆபத்து, அண்ணா காலத்திலே வராத ஆபத்து, கலைஞர் காலத்திலே வராத ஆபத்து. தலைவர் வைகோ அவர்கள் 55 ஆண்டு கால அரசியல் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவருடைய காலத்தில், அவர் வழிநடத்துகிற இந்த காலத்தில் மிகப்பெரிய ஆபத்து. நம்முடைய அடிப்படை சித்தாந்தங்களின் மீது போர் தொடுக்கிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள், வெறும் தேர்தல் அரசியலாக நான் பார்க்கவில்லை. நம்முடைய அடிப்படை கோட்பாடுகள், எந்த அடிப்படை கோட்பாடுகளின் மீது திராவிட இயக்கம் கட்டப்பட்டிருக்கிறதோ அதை உடைத்து நொறுக்க வேண்டும் என்று கருதுகிறது காவி கூட்டம். அதை சிதைக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். ஒரு தத்துவார்த்த யுத்தம் தொடங்கி இருக்கிறது தமிழ்நாட்டில். வேற எங்கேயும் அவர்களாலே எதிரிகளை மிக எளிதாக கையாளுகிறார்கள். ஆனால் RSS என்கிற ஒரு பயங்கரவாத இயக்கம் தமிழகத்துக்குள்ளே நுழைய முடியாது. இன்னமும் நுழைவதற்கு எத்தனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பின்னால் போகிற கூட்டத்தை வைத்தெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு விடாதீர்கள். அது காக்கா கூட்டம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு காணாமல் போய்விடும். ஆனால் ஒரு தத்துவ யுத்தத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அதை வெறும் RSS மட்டும் நடத்தவில்லை. தந்தை பெரியார் கொள்கைகளுக்கு எதிராக, திராவிட இயக்கத்தின் அடிப்படை சித்தாந்தங்களுக்கு எதிராக இங்கிருந்து ஆட்களை, கைக்கூலிகளை தயார் செய்து கணைகளை ஏவுகிறார்கள். பெரியார் பிம்பத்தை உடைக்கிறார்களாம். நான் பல இடங்களிலே சொல்வது உண்டு, பெரியார் பிம்பத்தை உடைப்பதற்கு எந்த திராவிட இயக்கம் இந்த மண்ணில் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு, மதங்களுக்கு அப்பாற்பட்டு தமிழர்களை திராவிட இயக்கம் தமிழர் என்ற அடிப்படையிலே ஒன்றிணைத்தது திராவிட இயக்கம். என்ன சாதித்தது திராவிட இயக்கம் என்று கேட்கிறீர்களே, தமிழர் என்கிற உணர்வை ஊட்டி ஜாதி மத வேறுபாடுகள் இல்லாமல் ஒரு குடையிலே தமிழன் என்று நிலைநிறுத்தி காட்டிய இயக்கம் எங்கள் இயக்கம், திராவிட இயக்கம். ஆனால் இன்றைக்கு ஒரு கைக்குடியை பிடித்து வைத்து அவன் பேசுகிறான். வீதிகளிலே பல இளைஞர்கள் விட்டில் பூச்சிகளைப் போல அவன் பின்னாலே போகிறார்கள். யாரை சொல்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும். சமூக ஊடகங்களின் வாயிலாக பிரச்சாரம் நடக்கிறது. நம்முடைய அடிப்படை சித்தாந்தத்துக்கு எதிராக பெரியார் பிம்பத்தை உடைக்க வேண்டும் என்று அங்கே உட்கார்ந்து கொண்டு, எங்கே நாக்பூரிலே உட்கார்ந்து கொண்டு கட்டளையிடுகிறான் RSS காரன், பயிற்சி கொடுக்கிறான். ஜாதி தலைவர்களை பிடித்து இழுத்து கொண்டு போய் பயிற்சி கொடுக்கிறார்கள்.
ஒரு மாத காலம் 2 மாத காலம் பயிற்சி கொடுக்கிறார்கள், பண உதவி செய்கிறார்கள். நீ தமிழ்நாட்டுக்குள்ளே போய் உன் ஜாதி இளைஞர்களை தூண்டிவிட்டு நீ ஒரு அமைப்பை நடத்து, வேண்டிய உதவிகளை செய்கிறோம் என்று எந்த உணர்வை ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு திராவிட உணர்வை ஊட்டி இந்த மண்ணிலே இன உரிமையை, மொழி உரிமையை, பண்பாட்டு உரிமையை பேசி திராவிட இயக்கம் ஒன்றிணைத்ததோ அதை சுக்கல் சுக்கலாக ஜாதிகளாக உடைத்தெறிகிற வேலையை RSS காரன் அதற்கு கைக்கூலிகளாக இங்கே பல பேர் மாறி இருக்கிறார்கள். அதை யார் தடுத்து நிறுத்த முடியும்? அதை அணை போட்டு தடுப்பதற்கு யாரால் முடியும்? சித்தாந்த தெளிவுமிக்க ஒரு இயக்கத்தால் தான் முடியும். நமது தலைவர் வைகோ உருவாக்கிய மறுமலர்ச்சி திமுகவால் மட்டும்தான் முடியும். அடுத்து பாரதிய ஜனதா கட்சி என்கிற அரசியல் இயக்கம், வலிமையான இயக்கம், ஆட்சி பீடத்திலே இயக்கம் இருக்கிற இயக்கம், சகல அதிகாரமும் டெல்லி ஏகாதிபத்தியத்தின் தர்பார் மண்டபத்திலே குவிந்து கிடக்கிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி யாரை வேண்டுமானாலும் காவு வாங்கலாம் என்கிற மிதப்போடு எதேச்சாதிகார அரசு டெல்லியில் இருக்கிறது. அந்த அரசை எதிர்ப்பதற்கு, அந்த அரசின் சித்தாந்தத்தை எதிர்ப்பதற்கு, அந்த அரசின் அரசியலை எதிர்ப்பதற்கு, அந்த அரசின் அந்த கொள்கையை வழிநடத்துகிற பிஜேபியினுடைய மதவாத கொள்கையை எதிர்ப்பதற்கு ஒரு இளம் தலைவர் வேண்டும் என்று சொன்னால் மடியில் கனமில்லாத இளம் தலைவர் நம்முடைய துரை வைகோவை விட்டால் வேறு எவரும் இல்லை, எவரும் இல்லை. அமலாக்கத்துறையை காட்டி விரட்ட முடியாது, சிபிஐ காட்டி விரட்ட முடியாது, சிறைச்சாலையை காட்டி எங்கள் துரை வைகோவை மிரட்ட முடியாது. எங்கள் வைகோவின் பிள்ளை அவர், எங்கள் தலைவர் வைகோ உருவாக்கி இருக்கிற பிள்ளை. களத்திலே முதலாளாக நிற்பேன். அவர் சொன்னார் ஒரு நேர்காணலில், சிறையை சந்திப்பதற்கு நான் தயார் என்று ஒரு நேர்காணலிலே சொன்னார். நான் இதை சொல்லுவதற்கு காரணம் தோழர்களே, மிகப்பெரிய கடமை நம் தோள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அமைத்திருக்கிற வியூகம் நிச்சயமாக வெற்றி பெறும். திருத்தணியிலிருந்து கன்னியாகுமரி முனை வரையிலே நம்முடைய தோழர்கள் தொண்டர்கள் என்ன மனதிலே நினைத்து கொண்டிருக்கிறார்களோ, நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது நிச்சயமாக நிறைவேறும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நிச்சயமாக நிறைவேறும். டெல்லி யமுனை கரையிலே நடைபெற்ற இளையோர் மாநாட்டில் நம்முடைய தம்பி துரை வைகோ பேசியதை பாலசசிகுமார் சொன்னார். நான் அன்றைக்கு அவர் பேசிய பொழுது சொன்னேன். அவர் பேசி பத்திரிகைகளிலே செய்தி வந்த பொழுது நான் முகநூலிலே பதிவு செய்தேன். இன்றைக்கு யமுனை கரையிலே ஒலிக்கின்ற இந்த குரல் 24 மே மாதத்திற்கு பிறகு அங்கே இருக்கிற கோட்டையிலே, செங்கோட்டையிலே ஒலிக்கும் என்று சொன்னேன். நிச்சயமாக ஒலிக்கும்.
ஏனென்றால் நமக்கு மிகப்பெரிய கடமை இருக்கிறது. பெரியார் பிம்பத்தை உடைக்க புறப்பட்டிருக்கிறவர்களை இந்த மண்ணிலே உடைத்து சுக்குநூறாக ஆக்குவதற்கு நம்முடைய முகநூல் பயன்பட வேண்டும், இணையதளம் பயன்பட வேண்டும். திராவிட இயக்க கொள்கையை பாதுகாப்பதற்கு நம்முடைய இளைஞர் கூட்டம் தயாராக இருக்க வேண்டும். நான் தான் சொன்னேன், ஒரு கூட்டத்தில் பெரியார் பிம்பத்தை உடைக்க புறப்பட்டிருக்கிறீர்கள். ஆசிரியர் ஐயா வீரமணியை வைத்துக் கொண்டு சொன்னேன், இந்தியா உடைந்தாலும் உடையுமே தவிர பெரியார் பிம்பத்தை எவனாலும் உடைக்க முடியாது. இன்னும் 1000 ஆண்டு காலம் இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய கொள்கைகள், லட்சியங்கள் தந்தை பெரியாருடைய கொள்கைகள். 1967ஆம் ஆண்டிலிருந்து அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஆட்சி படத்துக்கு வந்ததிலிருந்து திராவிட இயக்க ஆட்சி தொடங்கியதாக சொல்கிறார்கள். இல்லை, 37இலேயே தொடங்கிவிட்டது. ஆனால் இன்று வரையிலே நடைபெறுகிற ஆட்சி என்பது யார் ஆண்டால் என்ன? அது காமராஜர் காலத்திலேயும் பெரியார் தான் ஆண்டார், அண்ணா காலத்திலும் பெரியார் தான் ஆட்சி செய்தார், கலைஞர் காலத்திலேயும் பெரியார் தான். இன்று வரையிலே தமிழ்நாட்டின் ஆட்சிபிடத்தில் இருப்பது பெரியார் தான் தமிழ்நாட்டை ஆளுகிறார். எனவே இந்த தத்துவத்தை மக்களிடத்தில் சொல்லுவதற்கு, இளைஞர்களை அணிதிரட்டுவதற்கு, லட்சியவாதிகளாக கூர்திட்டப்படுகிறவர்களாக மறுமலர்ச்சி பாசறைகளே உங்களை எல்லாம் வடித்தெடுக்க வேண்டும். அதுதான் நம்முடைய துரை வைகோ அவர்களுடைய நோக்கம். அதற்குத்தான் இந்த பாசறை. வரக்கூடிய காலங்களில் நம்முடைய அருமை தலைவர் வைகோ அவர்களின் 55 ஆண்டு கால வாழ்க்கை, அரசியல் களத்தில் 5.5 ஆண்டு காலம் சிறைச்சாலையில் இருந்தவர், திராவிட இயக்க அரசியலிலே நீண்ட காலம் சிறையில் இருந்த தலைவர் நம்முடைய தலைவர் வைகோ, மறந்துவிடக்கூடாது. வரலாற்றில் செஞ்சியிடத்திலே நடந்தான் மாசேதுங் 6000 மைல் என்று படித்திருக்கிறோம். ஆனால் இந்திய உபகண்டத்து சரித்திரத்திலே 6000 கிலோமீட்டர் நடந்த ஒரே தலைவர் தென்னகத்திலே நம்முடைய தலைவர் வைகோ. அரசியலிலே கொள்கைக்காக வாழ்கிற தலைவர், லட்சியத்துக்காக வாழ்கிற தலைவர். அந்த தலைவர் வழிநடத்துகிற பொழுது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருமாப்போடு களத்திலே நிற்கிறது. ஏனென்றால் எங்களுக்கு கிடைத்திருக்கிற இளம் தலைவர் துரை வைகோ, அப்பழுக்கற்ற ஒரு இளம் தலைவரை முன்னிறுத்துகிறோம். அவருக்காக அல்ல, அவர் நாடாளுமன்றத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக அல்ல. என் தலைவர் 55 ஆண்டு காலம் எந்த லட்சிய சுடரை ஏந்தி தமிழ்நாட்டிலே வீரநடை போட்டாரோ, அடுத்து அந்த வெற்றி சுடரை ஏந்தி செல்வதற்கு ஒரு இளம் தலைவராக துரை வைகோ இருக்கிறாரே, அவர் வழிகாட்டுகிற திசையிலே அணிதிரண்டு வாருங்கள் தோழர்களே, நாளை வரலாறு படைப்போம். நிச்சயமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை மறுதளித்து விட்டு தமிழ்நாட்டிலே எந்த அரசியலும் கிடையாது, எந்த கூட்டணியும் கிடையாது, எந்த அதிகார நாற்காலியையும் எவரும் பிடித்துவிட முடியாது என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்து, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பது திராவிட இயக்கத்தின் அசைக்க முடியாத ஒரு அஸ்திவாரத்தோடு எழுந்திருக்கிற ஒரு பெரும் கூறு நம்முடைய இயக்கம். அந்த இயக்கத்தினுடைய கொள்கை சுடரை ஏந்தி செல்வதற்கு தோழர் துரை வைகோ அவர்களோடு அவர் கை காட்டுகிற திசை நோக்கி பாய்ந்து செல்லுகிற இளம் சிங்கங்களாக புறப்பட்டு வாருங்கள். வரலாற்றில் நமக்கு மகத்தான இடம் காத்திருக்கிறது என்பதை மட்டும் தெரிவித்துக் கொண்டு, தனக்காக கார்மேகம் பொழிவதில்லை, தனக்காக சோழ நதி பாய்வதில்லை, தனக்காக பூங்குயில்கள் இசைப்பதில்லை, தனக்காக செவ்வாழை செழிப்பதில்லை, தனக்காக தன் குடும்பத்துக்காக தலைவர் வைகோ வாழவில்லை. இந்த நாட்டுக்காக வாழ்ந்த தலைவன், திராவிட இயக்கத்துக்காக வாழ்ந்த தலைவர். அவருடைய வழிகாட்டுதலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தப் போகிற தம்பி துரை வைகோவினுடைய அரசியல் வெற்றி பயணமாக அமையட்டும் என்று வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.